ஏய் பசங்களா, எப்போ பார்த்து விளையாடிக்கிட்டே இருப்பீங்களா? ஒழுங்கா எடுத்து வச்சு படிங்க. ஒன்று டிவி பார்த்துட்டே இருக்கீங்க, இல்லை விளையாடிக்கிட்டே இருக்கீங்க.
அம்மா என்னம்மா எப்போ பார்த்தாலும் எதனா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க? ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, ஃப்ரீயாக இந்த தடவை தான் விளையாட முடியும்னு பார்த்தா இந்த தடவும் படிங்க படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸ்கூல் திறந்தவொடனே நான் படிச்சுக்கிறேன் பாங்கம்மா.
அம்மா, ஸ்கூல் லீவ் விட்டதுனால தான் விளையாடிட்டு இருக்கோம். விளையாடினாலும் திட்டுறீங்க, டிவி பார்த்தாலும் திட்டுறீங்க. நாங்க என்னதான் பண்றது? எவ்வளவு நேரம் தான் நாங்களும் படிச்சுக்கிட்டே இருக்கிறது?
உங்க ரெண்டு பேரையும் எதுவுமே சொல்லக்கூடாது. சொன்னோடனே அப்படியே கோவம் பொத்திக்கிட்டு வருது. சரி சரி, ரெண்டு பேரும் சம்மத்தான் விளையாடிட்டு இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஓஹோ, அம்மா கடைக்கு போறீங்களா? அப்போனா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கம்மா. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க, 4 பேர் வராங்க. மொயினு, கவினு, ஓவியா, ரோஸ் எல்லாரும் வராங்க. எதனா ஜூஸ் வாங்கிட்டு வாங்களேம்மா.
என்ன காலமோ என்ன கலிகாலமோ, என்னதான் பண்றது? இந்த சின்ன பசங்களுக்கு நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரணுமா? நான்லாம் உட்காந்துட்டு இருப்பேன், எனக்கு தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இப்போ நான் இவங்களுக்கு வாங்கிட்டு வந்து தரணும். என்ன பண்றது? சரி சரி, வாங்கிட்டு வரேன்.
ஏ அஞ்சலி சாரதி இங்கே தான் இருக்கீங்களா? என்ன உங்கள் அம்மா யாரையும் திட்டிக்கிட்டே போகிறாங்க? அங்கே அம்மா திட்டிட்டு போகிறாங்க, இங்கே நீங்கள் ஜாலியாக உட்காந்து 2 பேர் மட்டும் கேரம் போர்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆ, அப்போ நாங்களாம் விளாட வேணாமா?
உங்களுக்கு ஜூஸ் வாங்க சொன்னேன், அதனால தான் அம்மா திட்டிட்டு இருக்காங்க. சரி, எங்கே ஓவியா ரோஸ் ரெண்டு பேரையுமே காணோம்?
நாங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடி போகிறோம், அவங்க தான் பின்னாடி வரேன்னு சொன்னாங்க. அதோ வந்துட்டாங்க பாரு.
ஏன் அஞ்சலி, உங்க வீடு செம சூப்பரா இருக்குப்பா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் புது சோபாவா? எல்லாமே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஜாலியா விளையாடிட்டு இருக்கீங்க. ஏன் அஞ்சலி, உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் என்னப்பா நீங்கள் மட்டும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? ஓ, பின்னாடி எதனா சோபா இருக்குதா? ஓகே ஓகே, அந்த சோபா இழுத்து போட்டு நாங்கள் எல்லாரும் உட்கார போகிறோம்.
வீட்டுக்கு பெரிய மனுஷன்லாம் வந்திருக்கிறோம். டீ, காபி, போமிட்டா, ஹார்லிக்ஸ் எதுவுமே இல்லையா? ஜூஸ்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
பசங்களா, அவங்க எல்லாருக்கும் நான் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜூஸை குடிங்க. அதுக்கப்புறம் சோபா எடுத்து ஓரமாக போட்டுட்டு ஸ்லைமும் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை வச்சு விளையாடுங்க சரியா? சோபாவில் ஊற்றிடாதீங்க, கீழே உட்காந்து விளையாடுங்க.
ஐயா வா, இந்த ஜூஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு லெமன் ஃப்ளேவர்,
எனக்கு வந்து ரோஸ் வேணும்.
எனக்கு ரெட்டு.
வாவ். ஏய், எனக்கு வந்து பிஸ்தா.
வாவ், இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஜூஸ். வாவ், பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. குடிச்சா செம டேஸ்டா இருக்குமா ஆண்டி?
ஏய், எங்களுக்கெல்லாம் ஜூஸ் கொடுத்துட்டீங்க. அஞ்சலிக்கும் முகினுக்கும் எதுவுமே கொடுக்கல.
டொண்டாடாய் வந்துருச்சா? எப்படி?
எனக்கு நீங்க குடிக்கிற ஜூஸ்லாம் பிடிக்காது. எனக்கு இதான் பிடிக்கும். அதனால எங்க அம்மா எனக்கு இது வாங்கி வந்திருக்காங்க.
பசங்களா, ஜூஸை குடிச்சிட்டு கண்ணாடி கிளாஸ் எல்லாம் ஓரமாக வைங்க, உடச்சிடாதீங்க, அப்புறம் கை காலெல்லாம் குத்திக்கும். சோபாவை ஓரமாக போட்டுட்டீங்களா? ஸ்லைம் எடுத்து விளையாடுங்க, கீழெல்லாம் கொட்டி நிறைவிடாதீங்க.
செம டேஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், ஓவர் கூலிங்கா இருக்கு போல, அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
செம்ம டேஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடுத்தது ஸ்லைம் விளையாட போகிறோம். ஜூஸ் குடிச்சது எல்லாருக்கும் போதும். இப்போ எங்கள் அம்மா வச்சுட்டு போகிற ஸ்லைம் எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்லைம் எல்லாம் போட்டு இதில் வேற லெவல் பண்ண போகிறோம்.
டேய், இவ்ளோ ஸ்லைம் ஏன்டா உங்களுக்கு கலர் கலரா வச்சிருக்கீங்க? வாவ், சூப்பரா இருக்கு. பொம்மை ஸ்லைம்லாம் வச்சிருக்கீங்களா? ஏய், இவ்ளோ பெரிய ஸ்லைமா இருக்கு. ஏய், நம்ம ரொம்ப நாளா அதெல்லாம் விளையாண்டு இன்னைக்கு ஜாலியா விளையாடலாம், சரியா? எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடுங்கப்பா. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஜாலியா விளையாடலாம். ரொம்ப நாளா ஆகுது இதெல்லாம் எல்லாரும் இப்படி ஒண்ணா உட்கார்ந்து விளையாண்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லா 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 ஸ்லைம்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க. எல்லா ஸ்லைம்லையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நோண்டி எடுத்து விளையாடலாம், ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லைமுக்குள்ளே ஃபோமு அப்புறம் வேறு எதனா இருந்தால் எல்லாமே போட்டு போட்டு விளையாடலாம். வெறும் ஸ்லைம் மட்டும் விளையாடக்கூடாது. அதுக்குள்ளே என்னென்னலாம் கையில் கிடைக்குதோ எல்லாத்தையும் கொட்டி கொட்டி விளையாடணும்.
ஆமா ஆமா, அப்பதான் ஜாலியா இருக்கும். ஏய், நம்ம தர்மகோல் இருக்கும்ல, அது போடலாம்ப்பா. அப்பதான் அது கிரன்ச்சி ஸ்லைமா மாறிடும், சரியா? நம்ம அது போடலாம்.
தர்மகோல் பீட்ஸ் போட போறியா? ஆ, கலர் கலராக போடு. ஒயிட் போடாத, நல்லா இருக்காது. கலர் கலர் பீட்ஸ் தர்மகோல் போடு. ஏய், இந்த ஸ்லைம் பாரு, தண்ணி மாதிரி இருக்குது.
ஏய், எனக்கு இது பார்க்கும்போது மூக்கு சளி மாதிரி இருக்குது.
உனக்கு மூக்கு சளி எப்படி ஆயிருக்கும்? அது உண்மையிலே ஸ்லைம் தான், அது வாட்டர் ஸ்லைம். இந்த பத்தியா, இதுதான் திக்கு ஸ்லைமு. இதுக்குள்ள போட்டுருக்காங்க பத்தியா பீட்ஸு, சூப்பராக இருக்குது கலர் கலர் பீட்ஸு.
டேய், அது திக்கு ஸ்லைம் இல்லடா, அது கிரன்ச்சி ஸ்லைம். அது கூட உனக்கு தெரியலையா? இப்போ இந்த மாதிரி தான் நம்ம செய்ய போறோமே.
சரி விடு விடு, கண்டுக்கிறாத. சரி, எல்லா ஸ்லைமும் போட்டாச்சு. எல்லாத்தையும் யார் மிக்ஸ் பண்றா?
நான் பண்றேன், நான் பண்றேன், நான் பண்றேன்.
வெரி குட், நல்ல வேலை.
எனக்கு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கை காலெல்லாம் கொல கொலன்னு ஆகுதா, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. பாத்தீங்களா, எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி கலர் மாறுதுன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய், ஜில்லுன்னு இருக்குப்பா, எல்லாமே செம சூப்பரா இருக்குப்பா. பாத்தியா எப்படி பிசு பிசுன்னு இருக்குதுன்னு எல்லாம் ஒண்ணா சேர்ந்ததுக்கு அப்புறம். ஐயே, கையெல்லாம் ஒட்டிக்கிச்சு. எனக்கு இந்த வாட்டர் ஸ்லைமே பிடிக்கலப்பா.
ஏ ஓவியா, நீ விளையாடுறதெல்லாம் சரி, கீழே கீழே போட்டுற போற. அப்புறம் அஞ்சலி சாரதி அம்மா வந்துட்டாங்களாக்கும் பெரிய பிரச்சனை. ஏ என்னது இது? சேவிங் பண்ற கிரீம் தானே இது, எனக்கு தெரியும்.
ஏய், உங்க வீட்ல இப்படிலாம் எத்தனை போடுறீங்களே, உங்க அம்மா திட்ட மாட்டாங்களா இத பார்த்தா? என்னப்பா இவ்ளோ தூரம் போட்டுட்டீங்க, உங்க அப்பாக்கு வச்சிருந்ததை திட்ட போறாங்க பாரு உங்க அம்மா பார்த்தாங்கன்னா.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, விட்டு விட்டு கண்டுக்கிறாத. இன்னைக்கு வேற லெவலில் ஃபன் பண்றோம். ஆமா, ஏன் நிறைய ஃபோம் போட்ட? பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. இதுல பீட்ஸ் நீ இன்னும் கொஞ்சம் போட்டியாக்கா அப்படியே மேனேஜ் ஆயிரும். எப்பா கொல கொலன்னு இருக்கு. நல்ல வேளை நான் கை விட மாட்டேன்னு சொன்னேன், நீ தான் கை விட்டுட்ட. கை ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சா?
ஆமா ஆமா. ஏய் இருப்பா, இன்னும் கொஞ்சம் கலர் சேர்க்கலாம், அப்பதான் ஜாலியா இருக்கும். கலர் சேர்க்கலாம், கிரீன் கலர் சேர்ப்போம், அப்பதான் நல்லா தெரியுமே.
வாவ்,
பாத்தியா, இப்ப இது மிக்ஸ் பண்ணுவோம், பாரு எப்படி ஆகுதுன்னு.
கிரீன் கலர் போட்ட உடனே வேற லெவலில் இருக்கு பார்க்கறதுக்கு.
அச்சச்சோ,
வாவ், செம்ம டேஸ்டா இருக்கும் போலயே.
அப்ப கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறியா?
அச்சச்சோ, வேணாம் வேணாம், செம சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் செம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டேன்னு. ஆனால் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அதில் கொஞ்சம் பீட்ஸ் போடுங்கப்பா, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. தர்மகோல் பீட்ஸ் எங்கே எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லையா?
எத்தனை எத்தனை இதே போடலாம். சரியா? போட்டோனே கலர் கலரா மாறும், சூப்பரா இருக்கும். ஏய், சீக்கிரம் அது எடுத்துட்டு வந்து ஓபன் பண்ணி கொட்டுங்கப்பா. என்னப்பா இவ்ளோ நேரம் ஆக்கிட்டே இருக்கீங்க? சீக்கிரமா எடுத்துட்டு வந்து கொட்டுங்க. அப்புறம் எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா திட்டிக்கிட்டே இருப்பாங்களே. சீக்கிரம் எல்லாத்தையும் கொட்டுங்கப்பா. ஐயோ, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரம்?
இரு, உன் கையில் உள்ளதெல்லாம் எடுக்கிறல்ல, எடுத்துக்க மொத்தமாக. எப்படி ஒட்டிக்கிச்சு பாரு, கையில் எல்லாம் ஒட்டிக்கிறோம் போல, நல்லா ஒட்டிக்கிச்சு. ஐயோ, wow, colour colour thermocol beads, wow சூப்பராக இருக்கு. எல்லாத்தையும் கொட்டு, எல்லாத்தையும் கொட்டு, எல்லாத்தையும் கொட்டுங்க, எல்லாத்தையும் கொட்டுங்க.
ஏய், எல்லாத்தையும் கொட்டாதீங்க, எங்க அம்மா தான் திட்டுவாங்க தெரியுமா? கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. எங்க அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க? கொஞ்ச நேரம் தான் விளையாடணும்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்குதுல்ல? இதெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா எங்க அம்மா செம திட்டு திட்டுவாங்க. சீக்கிரம் கொஞ்சம் மட்டும் போட்டு விளையாடிட்டு நம்ம எடுத்து வச்சிடணும், இல்லைன்னா எங்களுக்கு தான் அடி விழுமே.
சரி சரி, நம்ம கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு போயிடலாம். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் சரியா? ஓவியா ரோஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கிளம்பிடலாம். அவங்க அம்மா வந்தால் திட்டுவாங்களாம், ரொம்ப பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் வீட்டுக்கு வராமலே இருந்திருப்போம்.
ஏய், சூப்பரா இருக்குப்பா. இங்க பாத்தியா, ஃபுல்லா கிரீனா மாறி இப்ப கிரன்ச்சி ஸ்லைமா மாறிடுச்சுல. சூப்பரா இருக்கு.
ஏ, நீங்கள் தான் அடிக்கடி நாங்கள் வீட்டுக்கு வாங்கப்பா, அப்படி வந்தால் தான் நம்ம எல்லாரும் ஒன்றா விளையாடலாம். சரி சரி, வர்றோம். வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாத்தையும் எடுத்து வை, அப்போ தான் நாங்கள் வந்து விளையாட வருவோமே. சூப்பராக இருக்குது இன்னைக்கு.